ஒரு ரெண்டு நிமிஷம் இறங்கினு என்னமா பிரச்சனை சரிப்பா ஏ பாத்துங்கப்பா அந்த பிரச்சனை அவளுக்கு என்ன பண்ணி கொடுங்கன்னு என்ன பயந்து ஓடுபவர்கள் பின்னால அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பின்னால மங்கடகரி சாடி ஓடுறான் அதனுடைய அஹ் மாநில செயலர் குசி இவர்கள் தான் தீயசக்தி இவர் என்ன பண்ணிவிடுங்க நாட்டுக்கு ஒரு கரூர்ல ஒரு சம்பவம் நடந்த உடனே நாப்பத்தி ஒரு பேர் நம்ம நம்மளுடைய உடன்பரப்புகள் அந்த இறந்து போயிடுறாங்க சார் யாராவது அந்த இடத்த விட்டு போறதுக்கு மனம் வருமா எந்தால போனாங்களே தெரியாது அது விஜய் மட்டும் இல்ல குஷி ஆதோ அர்ஜுனா நிர்மல் குமார் எல்லாருமே ஊரை விட்டு எங்க போடுறாங்க ஓடுறாங்க நீ ஒரு விழாவுக்கு கூட்டிட்டு வந்து நீ அந்த மக்களுக்கு அவரை அந்த தாமதப்படுத்திட்டு பன்னிரண்டு மணிக்கு வாரன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்து தாமதப்படுத்தி அந்த பிரச்சனைக்கே காரணமா இருந்துட்டு அந்த உயிரிழப்புக்கு பிறகு அந்த இறந்தவங்க அங்க கூட இருக்கணும் இல்லையா ஆனா நீங்கதான் விட்டுட்டு போனீங்க நீங்க தான் ஒரு தீய